நீரே என் நம்பிக்கை. சங்கீதம் 39:7. இது ஆக்சுவலாக ஒரு வசனம். என்ன மாதிரி ஒரு வசனம்னா, அவர்கிட்ட ஜெபிக்கிற ஒரு வார்த்தை. அப்போ ஒரு தாசன் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கைன்னு சொல்லிட்டு கர்த்தரை நோக்கி அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். கர்த்தரே அந்த நம்பிக்கை. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எதை ஒரு நம்பிக்கையா வைத்திருக்கீங்க? உங்களுடைய திறமையா, உங்ககிட்ட இருக்கிற காரியமா, எனக்கு இந்த நபரை தெரியும் அந்த நபரை தெரியும்னு சொல்லிட்டு மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கீங்களா? இல்லை. நம்முடைய நம்பிக்கை எது மேல வைக்கணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல வைக்கணும். அவர்தான் நம்மளை சதா காலங்களிலும் நடத்துற தேவனா இருக்கிறார். வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கும் பொழுது நீங்க பாக்கியவான்களாக இருப்பீங்க. அப்படி அந்த நம்பிக்கை அவர் மேல வைக்கும் பொழுது ஒரு நாளுமே நீங்க சோர்ந்தே போக மாட்டீங்க. கர்த்தரே உங்களை அழகா நடத்துவார். அப்போ நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்தில் கவனமா இருக்கணும். நான் எதை நம்புறேன்? நான் கர்த்தரை நம்புறேனா இல்லை வேற யாராவது நம்புறேனா? அதே போல உங்க ஜெபத்துல நீங்க அதை அறிவிச்சு கொண்டு கர்த்தர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கணும், ஆண்டவரே உம்மை நம்புற ஆண்டவரே, உம்மை நம்புற ஆண்டவரே. அதே போல உங்களுடைய செயல்களிலும் நீங்க அதை வெளிப்படுத்தணும், கர்த்தரை நம்புற மாதிரி. நம்ம வாயில சில டைம் ஜெபிப்போம், ஆனா நம்முடைய செயல் அதை காட்ட மாட்டோம், விசுவாசத்தை காட்ட மாட்டோம். அதல்ல, கர்த்தரே உம்மை நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து அவரையே பிடித்து கொண்டிருக்கணும். அப்பதான் உங்களுடைய காரியங்கள் வாய்க்கும். நீங்க கர்த்தரையே நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாளும் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. அவர் அழகா நடத்துவார், பொறுமையா இருப்பார், எல்லாவற்றையும் சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார், மகிழ்ச்சியாக்குவார், பெரிய காரியங்களை செய்வார். என்னென்ன காரியங்கள் தேவையா இருக்கிறதோ சகலத்தையும் சந்திக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. எப்பயுமே உங்களுடைய ஜெபத்தை இப்படி பண்ண நீங்க கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை. இந்த ஜெபம் மிகவும் பலம் வாய்ந்த ஜெபம். ஏன்னா கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்மைத்தான் நம்பி இருக்க ஆண்டவரே, எனக்கு வேற வழி இல்லை, நீங்க தான் ஆண்டவரே உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தரே பொருட்படுத்தி கர்த்தரே நடத்துவார். அவரே உங்களுடைய ஒரு ஒரு காரியங்களையுமே உதவி செய்வார். ஒரு ஒரு நேரத்திலுமே உங்களுக்கு துணையா நிற்பார். உங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். ஒரு நாளும் உங்களை தனியா இருக்க விட மாட்டார். நீங்க சோர்ந்தே போவதில்லை, ஏன்னா அவரே உங்களோடு கூட இருக்கார்ல. அப்ப கர்த்தர் பார்ப்பாரு, என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னை பிடித்துக் கொள்கிறார், என்னுடைய மகன் என்னை பிடித்துக் கொள்கிறான், அவன் என்னை தான் நம்பியிருக்கிறான், என்கிட்டயே கேட்டுக்கிட்டு என்னையே சார்ந்திருக்கும் பொழுது நான் தானே உதவி செய்யணும், நான் தானே துணையா நிற்கணும், நான் தானே எல்லாவற்றையும் செய்யணும். அப்போ யாரையுமே சாராம, மனிதர்களை சாராம, தன்னை சார்ந்து கொண்டாம என்னை சார்ந்து கொண்டிருக்கிறாளே, என்னை பிடித்து கொண்டிருக்கிறாளே, நான் தானே உதவி செய்யணும்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க பலவீனம் அடையாதீங்க. நீங்க கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை இத்தனை நாளாய் நம்பியிருக்கேனே, வருடக்கணக்காக அவர்கிட்ட ஜெபித்து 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 அவரையே பிடித்து கொண்டிருக்கிறேனே, என் ஜெபம் கேட்கப்படுகிறதா? உண்மையாலுமே அவர் என் நம்பிக்கையா இருக்கிறாரா? நான் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கேனா? அவரை பிடித்து கொள்கிறது நல்லதா? இல்லை நான் தவறு செய்து கொண்டிருக்கேனா? இல்லை பின்வாங்கி போகணுமா? இந்த மாதிரி அநேக சிந்தைகள் உங்களுக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்குது. இல்லை, நீங்க சரியான பாதையில இருக்கீங்க. கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை பிடித்துக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்களும் யாவரும் நல்ல ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள். ஏதோ வாய் வார்த்தைக்கு கர்த்தரை நேசிப்பேன் என்று சொல்கிறவர்கள் அல்ல. அவரை நம்பிக்கொண்டிருப்பதுதான் உண்மையான தேவ பலன். அவரை பிடித்துக் கொள்வதுதான் உண்மையான ஆசீர்வாதம். அப்ப அவரை பிடிச்சிட்டு இருக்கீங்களே, நீங்க வெட்கம் அடையவே மாட்டீங்க. வசனம் சொல்லுது, அவரை நம்புகிற நாம் ஒரு நாளுமே வெட்கம் அடைவதில்லையா. அப்ப நீங்க கர்த்தரை பிடித்து கொண்டு ஆண்டவரை பிடித்து கொண்டிருக்கீங்களே, நீங்க வெட்கம் அடைவதே இல்லை. கர்த்தர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட விட மாட்டார். அவர்கிட்ட ஏதோ ஒரு தேவைக்காக அவர்கிட்ட கேட்டு அவரையே பிடித்து கொண்டிருக்கீங்க. அப்படி அவரையே பிடித்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் வெட்கப்பட விடுவாரா? இல்லை, நீங்க ஒரு நாளும் வெட்கம் அடைவதே இல்லை. திரும்ப திரும்ப இந்த ஜெபத்தை சொல்லி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, உம்மை நம்பிக்கொண்டிருக்கிறோம் இந்த நம்பிக்கையை இருதயத்திலே நீர் கொடுத்தீர்ல, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை பிடித்து கொண்டிருக்கும் இந்த நம்பிக்கையை இருதயத்தில் கொடுத்தீர்ல, உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கர்த்தர் இந்நாள் வரையும் உங்களுக்கு செய்த காரியத்திற்கு நன்றி சொல்லி அவரை துதித்து அதற்காக தேவனை ஸ்தோத்தரிங்க. தேவன் உங்களை கட்டாயம் ஆசீர்வதிப்பார். எந்த காரியங்களுக்காக நீங்க இவ்வளவு நாட்கள் காத்து கொண்டிருந்தீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கொடுக்கப்பட போகுது. கர்த்தர் இப்பொழுதே அதை உங்களுக்கு வாய்க்க செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசம். இத்தனை நாள் ஒரு விஷயத்துக்காக காத்து கொண்டிருக்கீங்களே, ஒரு விஷயத்துக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கீங்களே, கர்த்தர்கிட்ட ஒரு விஷயத்துக்காக கேட்டு கொண்டிருக்கீங்கல்ல, அந்த காரியத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாய்க்க பண்ண போகிறார், இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு அவர்கிட்ட கேளுங்க, அவர் கட்டாயம் இன்றைக்கு தருவார். ஒரு விசை அவரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தருக்கு நன்றி செலுத்திட்டு துதித்துட்டு இந்த காரியங்கள் தேவையா இருக்கிறதுன்னு ஒரு முறை கர்த்தர்ட்ட அறிவிங்க. கர்த்தர் இத்தனை நாள் நீங்கள் ஜெபித்த ஜெபம் வீணா போகாதபடி இன்றைக்கே அந்த தேவைகளை உங்களுக்கு சந்திக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இப்போ நம்ம அவரை நோக்கி கூப்பிடுவோம். விசுவாசத்தோடு கேளுங்க. மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தை ஜனங்களுக்கு பேசும்படி கொடுத்தவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தை மூலம் ஜனங்களை ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா பிதாவே உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்பின் தேவனே உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. உண்மையை நம்பிக்கொண்டு உண்மையை பிடித்து கொண்டு எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். உண்மையை சார்ந்து கொண்டு உண்மையில் வைராக்கியம் வைத்திருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் தேவையை சந்திப்பீராக.
சகலவற்றையும் செய்வீராக. இத்தனை நாட்கள் என் இயேசு செய்வார் என்று உம்மையே பிடித்து கொண்டு எத்தனையோ ஜனங்கள் உமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களோடு நீர் பேசி இந்த காரியத்தை இன்றைக்கே உங்களுக்கு வாய்க்க பண்ணுவீராக. இன்னைக்கே அந்த காரியத்தை கொடுங்க சுவாமி. இன்றைக்கு அந்த காரியங்கள் அவருக்கு கொடுக்கப்படுவதாக. அதிசயமா இந்த தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. அற்புதமா இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. ஒரு கீழ்காற்றை ஜனங்களுக்காக அனுப்புவீராக. அவர்களுக்காக அந்த அதிசயத்தை செய்வீராக. தகப்பனாகிய கிறிஸ்துவே, தாவீதின் குமாரனே, இயேசு மக ராஜாவே, அந்த காரியங்கள் அவர்களுக்கு சந்திக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியம் சந்திக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அந்த காரியங்கள் கொடுக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அந்த காரியங்கள் வாய்க்கப்படுவதாக. ஆண்டவரே, இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா, இந்த காரியத்தை கொடுங்கப்பா. அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நெடுங்காலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. அது அவர்களுக்கு கொடுங்க சுவாமி, அது அவர்களுக்கு வாய்க்க பண்ணுங்கப்பா. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய ஆளுகை இருக்கட்டும் ஆண்டவரே. நீ செய்ய போகின்ற மகிமையான காரியத்திற்காக நன்றி அப்பா. என் பெலனே, என் கோட்டை, என் துருகமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் நம்பும் அடைக்கலமே உமக்கு நன்றி அப்பா. நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு நன்றி அப்பா. சர்வ வல்லமையுள்ளவரே நன்றி அப்பா. அந்த காரியத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக, அவர்களுக்கு வாய்க்க செய்வீராக. உம்மை நோக்கி கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இன்றைக்கே இயேசுவின் நாமத்தாலே கொடுக்கப்படுவதாக. அமேன் கர்த்தாவே, அமேன் இயேசுவே. அப்படியே ஜெபத்தை கேட்டு நீ ஆசீர்வதித்ததற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.